நீங்க எடுக்க மட்டும் தான் செய்வீங்க.
எடுக்க மட்டும் தான் நான் செய்வேன்.
நீங்க அதை எடுக்க போயிருக்கீங்கல்ல, இப்ப மாந்திரிகம் பண்றவங்க வந்துட்டு இதை யாரும் எடுத்துடக்கூடாது, இதை வந்துட்டு யாரும் இதுல இருக்கிற பவரை இது பண்ணிடக்கூடாதுன்னு எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஏவி விடணும்னு வச்சிருப்பாங்க.
தண்ணியில கரைப்பாங்க, கட்டு கட்டுவாங்க, தும்பப்பூல கட்டு கட்டுவாங்க, கருவோட்டு தலையில கட்டு கட்டுவாங்க, ஆட்டு இதயத்துல கட்டு கட்டுவாங்க.
ஆஹ் ஆஹ் ம் ம் ம்
ஆண் பெண் வேற.
ம்
ஆனா திருநங்கையை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு வீட்டுல ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சாலும் கடைசி வரைக்கும் நினைக்கணும்.
ம்
அதுதான் உண்மையான மனுஷன். நம்ம போகும்போது ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை. நம்ம செய்த புண்ணியம், நம்ம செய்த பாவம் தான் கொண்டு போக போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
புரியுதுங்களா? பாவம் அங்க நம்மள கேள்வி கேட்கும், புண்ணியம் பதில் சொல்லும்.
கண்டிப்பா.
இதுதான் உலகத்தோட நீதி. நீ மாட்டி இருக்கிறதோ நான் மாட்டி இருக்கிறதோ பூட்டி இருக்கிறதோ ஒண்ணும் வரப்போறது இல்லை.
ஆஹ்
புரியுதுங்களா? நல்லா தான் துணியோட உருவிடுவானுங்க.
ம் ம்
ஸ்கூலுக்கு போக முடியாது, ஒரு மாதிரி கிண்டலா பேசுவானுங்க, தனியா உட்காரணும், யாரும் வந்து பேச மாட்டாங்க.
ம்
அப்படியே சகா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பேசினாலும் என்னடா அப்படின்னு ஒரு மாதிரி நக்கல் பண்ண அந்த மன உளைச்சல நான் படிக்காம.
ம் நக்கல் பண்ற மாதிரி.
ஆனா நான் படிக்க ஆசைப்பட்ட படிப்பு இன்னைக்கு நிறைய பேரை நான் படிக்க வச்சிருக்கேன்.
ஆமா.
அந்த மன நிம்மதியோட நான் சாவேன், எனக்கு அது போதும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டார் எவ்வளோ தெரியுமோ அவ்வளோ தூரம் பிரபலமான நம்ம ரஜினி அம்மாவை தான் போய் பார்த்து பேச போறோம். வாங்க போய் பேசலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
அம்மா, நீங்க இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப ஈஸியா இருந்திருக்காது. வாழ்க்கையில நிறைய நிறைய கஷ்டம் பார்த்திருப்பீங்க, நிறைய மீன் உங்களை நிறைய பேர் அட்டாக் பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. வேதனை, சோதனை. ஆமா,
இப்பவே நிறைய பேர் அட்டாக் பண்றாங்க. ஆஹ் நீங்க வளர்ந்து வரும்போது உங்களை நிறைய பேர் கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. அப்படி ஏதாவது நடந்திருக்கா வாழ்க்கையில?
வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டு தான் மேலேயே வந்தேன்.
ம்
எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு கடவுளுடைய ஆசத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அதுல கலந்து இருக்குது.
ம் ம் ம்
ஆனா சில பேர் வந்து எங்களை தா தாழ்த்தி தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தாழ்த்தி தான் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி எங்களை பள்ளத்துல தள்ளி விடணும்னு இருக்காங்க. ஆனா எதுக்கும் நாங்க துணிஞ்சு மேலே எந்திரிச்சு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா, இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருநங்கைகள் அப்படின்னா வந்துட்டு மதிக்க மாட்டாங்க யாரும். வந்துட்டு அவங்கள ஒரு மாதிரியா ஒரு வீட்ல இருந்து விரட்டி விட்டுறது, ஆஹ் இந்த மாதிரி பசங்க வீட்டுல இருக்காங்கன்னு சொன்னாலே அவங்கள வந்துட்டு ஒரு மாதிரியா பாக்குறது, அந்த மாதிரியா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்ப காலகட்டத்துல அப்படி இல்ல, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அவங்க நிறைய துறையில இருக்கிறாங்க, போலீஸா இருக்காங்க, டாக்டரா இருக்கிறாங்க, ஸ்டைல ஆட்டோ ஓட்டுறாங்க, ஜட்ஜா இருக்கிறாங்க, மாடலிங்ல இருக்கிறாங்க, நடிக்கிறாங்க, எல்லா ஃபீல்டுலயுமே இருக்கிறாங்க.
ஜட்ஜா இருக்காங்க, நீதிபதியா இருக்காங்க. கண்டிப்பா.
அதை நீங்க எப்படிமா பாக்குறீங்க?
நான் வந்து நான் திருநங்கையா மாறும் போதெல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி மகளே, ரொம்ப ரொம்ப எல்லாம் கஷ்டம் எல்லாம் பட்டிருக்கேன் நானு. ஐயோ நம்மள வந்து கிண்டல் பண்றாங்களே, அதனாலதான் என் படிப்பையே நான் விட்டேன்.
ஆஹ்
நான் அன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல அன்னைக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கு நான் ஒரு கிரிமினல் லாயரா இருப்பேன். படிப்பு
இல்ல இப்பவே நீங்க லாயர் தானம்மா? நீங்க ஜட்ஜ்மெண்ட் குடுக்கறது தானே நிறைய பேர் கேட்டுட்டு போறாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஆ ஆ
அப்ப வந்து ரோட்ல நடந்து போக முடியாது, உசுன்னு கூப்பிடுவானுங்க, ஏழரை ஒன்றரைன்னு கூப்பிடுவானுங்க, ஒரு மாதிரி அந்த பட்ட பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ஆ ம் ம்
ஒரு ரோட்ல போறது கூட பயமா இருக்கும், ஐயோ நம்மள யாருன்னா கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ண. ஆனா இப்ப அப்படி கிடையாது.
ஆ
நாங்க பாட்டுல சுதந்திரமா போறோம், நாங்க பாட்டுல சுதந்திரமா வரோம்.
ம்
புரியுதுங்களா? அப்பெல்லாம் வந்து நாங்க போய் ஒரு பஸ்ல உட்கார்ந்தா கூட லேடிஸ் எங்களை இப்படி பார்த்து தள்ளி போடுவாங்க. இப்ப அப்படி கிடையாது, எங்களுக்கு சாரியே கட்டி விடுறாங்க.
ஆ ஆ உங்களை பார்த்து சாரி கட்டுறோம், சாரி கட்டி விடுறது அது வேற விஷயம்.
அது
அந்த அக்கா எங்க இந்த பிளவுஸ் எங்க தைச்சாங்க அப்படின்னு கேட்டு நாங்க அவங்கள பார்த்து சாரி கட்டுறோம்.
கண்டிப்பா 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 அந்த மாதிரி வந்து எங்களுக்கு நிறைய செய்யறாங்க.
ஆமா. ஆ
அப்பெல்லாம் வந்து ஆம்பளை பசங்க வந்து தப்பான கண்ணோட்டத்துல, ஆனா இப்ப வந்து நிறைய நிறைய மாறிடுச்சு.
ஆ
ஒரு சகோதரியா, ஒரு அம்மாவா, ஒரு அக்கா தங்கச்சா, ஒரு கூட பிறந்தவங்களா, ஒரு மனைவியா எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
ஆ ஆ
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த சமுதாயம் இன்னும் மாறணும், இன்னும் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா, ஏன்னா எங்களுடைய மக்கள் வந்து இருக்க இருக்க அதிகமா தான் ஆயிட்டு போயிடுறாங்க, தவிர்த்து கம்மியாகல,
ஆ இல்லம்மா இப்ப வந்துட்டு அதிகமா பார்த்தா வீட்லயே அவங்கள எல்லாம் ஏத்துக்கிறாங்க.
ஏத்துக்கிறாங்க.
ஆ
ரெண்டாவது ஒண்ணு ஒன்னா, நாங்கெல்லாம் திருநங்கையா மாறும் போது எங்கன்னா ஒருத்தர் தான் இருப்போம்.
ம்
ஆனா இப்ப தெருவுக்கு ரெண்டு பேர் பார்க்கலாம்.
ஆமா.
புரியுதுங்களா? இந்த தேஜன்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
என்ன சொல்றது, gay community தனியா இருக்கு, தெரியல உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க வந்து திருநங்கையோட டபுள் பங்கு.
ம்
ஆம்பளை பசங்க நல்லா இருப்பாங்க, ஆனா அவங்க தான் அதிகமா இருக்காங்க.
ம்
இப்ப கணக்கு கூட எடுத்தாங்க, அதிகம் அவங்க தான்.
ம்
அந்த மாதிரி அதுல இருந்து அப்படி மாறி வர்றது.
ம் ம்
புரியுதுங்களா? இப்ப அவங்களுக்கு எல்லாமே சுதந்திரம் கொடுத்துட்டாங்க.
ம்
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எங்களுடைய மு முன்னோதர்கள், மூத்த திருநங்கைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னைக்கும் என்ஜிஓல இருந்து போராடி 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 ஒவ்வொருத்தர் தட்ட தட்ட தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நின்னுட்டு இருக்கிறோம் இப்போ.
ம் ம் முதல்ல வந்து வியாசர் பாடி அப்படின்னாவே அங்காளம்மன் கோயிலுனாவே rajini amma ஒரு ஆள் தான் இருந்தாங்க. இப்ப என்னம்மா தெருக்கு முனைக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா வீட்டுக்கு வீட்டுக்கு இருக்கிறாங்க.
நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதெல்லாம் அவங்க பண்றாங்க.
நான் பண்ண தப்பு என்னன்னா எல்லாத்தையும் நேராவே வீடியோல காமிச்சதா தப்பு. புரியுதுங்களா?
ம் ம்
இப்போ மகன் இருக்கிற உன்ன மாதிரி நான் அலங்காரம் பண்ண நீ என்ன மாதிரி ஆயிடுவ, நான் உன்ன மாதிரி ஆயிடுவேன்.
கண்டிப்பா. ஆ ஆ
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. மூளை மூளைக்கு நான் காமிக்கிற பொம்மை தான் காமிக்கிறாங்க. நான் சொல்றத ஒரு கணம்னு சொல்றாங்க, ஒரு நொடின்னு சொல்றாங்க, ஒரு பொழுதுன்னு சொல்றாங்க.
ஆ
இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். rajini amma ஒரு ஆளு தான், எல்லார்கிட்டயும் போயிடாதீங்க அம்மா. அப்புறம் கோயில்ல இருந்து மை டப்பா காணாம போயிருச்சு அப்படிங்கறதெல்லாம் நாங்க பார்த்தோம். அது எப்படி நீங்க எல்லாம் இருக்கும் போது உள்ள வந்து எப்படி எடுத்துட்டு போவாங்க?
அது எனக்கே தெரியல. இப்ப நான் கோயில மைடாபா வைக்கிறது இல்ல.
ஆஹ் உங்களுக்கு தெரியாமலே எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, எடுத்துட்டு போயிடுறாங்க.
சரிம்மா. அப்புறம் எப்படிம்மா இந்த மந்திரம் அதுக்குள்ள வந்தீங்க?
மந்திரம்னு சொல்றது வந்து மாந்திரிகம் பண்றவங்க தான் மந்திரம்.
ஆஹ்
நம்ம மாந்திரிகம் பண்றவங்க கிடையாது, பண்ணவும் மாட்டேன், என் உயிர் போற வரைக்கும் செய்யவும் மாட்டேன்.
சரிம்மா, ஓகே.
என் பழக்கம் அதுதான்.
நீங்க எடுக்க மட்டும் தான் செய்வீங்க.
எடுக்க மட்டும்தான் நான் செய்வேன்.
நீங்க அதை எடுக்க போயிருக்கீங்கல்ல, இப்ப manthrigam பண்றவங்க வந்துட்டு இதை யாரும் எடுத்துடக்கூடாது, இதை வந்துட்டு யாரும் இதுல இருக்க பவரை இது பண்ணிடக்கூடாதுன்னு எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஏவி விடணும்னு வச்சிருப்பாங்க.
தண்ணியில கரைப்பாங்க, கட்டு கட்டுவாங்க, புரியுதுங்களா?
ஆஹ் ஆஹ்
தும்பப்பூல கட்டு கட்டுவாங்க, கருவோட்டு தலையில கட்டு கட்டுவாங்க, ஆட்டு இதயத்துல கட்டு கட்டுவாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் நான் சொன்னதே கிடையாது, இன்னைக்குதான் நான் சொல்றேன்.
ம். ஏமா அந்த மாதிரி ஏதாவது பாத்திருக்கீங்களா நீங்க? ஏன்னா நீங்க ஏதாவது எடுக்க போகும்போது ஏதாவது நம்மள அட்டாக் பண்ண வரும். படத்துலதான் பாத்திருக்கோம், ஒரு ஆள் புஸ்ஸுன்னு ஏதாவது வரும்.
மகளே, நாங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் மகளே.
ஆஹ்
உயிர் போயிலாம் எங்களுக்கு எல்லாம் உயிரெல்லாம் வந்திருக்குது, புரியுதுங்களா?
ம் ம்
இப்ப போன வாரத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தவங்க மேல ஏவல் எடுக்கும் போது நாங்க பயந்தோம், புரியுதுங்களா?
ம் ம்
அந்த கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆகி அவங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப பயந்தோம்.
ம் ம்
நிறைய அனுபவங்கள் இருக்குது மகளே.
ம்.
எந்த அனுபவத்தை நான் அம்மா உங்ககிட்ட ஷேர் பண்ணும் எனக்கு எல்லாம் சொல்றேன்.
நீங்க மறக்க முடியாத ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா? அத
மறக்க முடியாத அனுபவங்கள் பத்து பதினஞ்சு இருக்குது, புரியுதுங்களா?
ம். கண்ணுக்கு நேரா பாத்திருக்கீங்களாமா? உங்க பக்கத்துல வந்து பேய பாத்திருக்கீங்களா?
என்னத்தை பாத்துறீங்களா? பாத்திருக்கேன் மகளே, பாத்திருக்கேன், பேய் பாத்திருக்கேன்.
ஆஹ் பேசியிருக்கா உங்ககிட்ட. ஆஹ் ஆஹ் மோகினி அப்படி எல்லாம் சொல்றாங்க.
மோகினி வந்து நான் சின்ன வயசுலதான் பாத்திருக்கேன். இப்ப என்னுடைய கண்ணுல நான் பார்த்தது கிடையாது.
ஆஹ்
ஆனா மோகினி ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட ரெண்டு பசங்க மேல ஓட்டினேன், சின்ன பிள்ளைங்க மேல ஓட்டி எடுத்தேன்
ம். இவ்ளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இவ்ளோ மாடர்ன் ஆயிருக்கும். ஆஹ் மக்கள் எப்பயுமே போயிட்டு நைட்டும் கூட்டமா தான் சுத்துறாங்க, காலையிலயும் கூட்டமா தான் சுத்துறாங்க. எப்படிமா பேய் இந்த ட்ரெண்ட்லயும் எங்கெங்க பேயெல்லாம் இருக்குதா?
மகளே. இப்ப வந்து சென்னையில வந்து நூத்துக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேய் பிசாசு கிடையாது,
ம் ம்
புரியுதுங்களா? பேயின்னு சொல்றது வந்து துர்மரணம் ஆனவங்க தான்.
ம்.
அகால மரணம், துர்மரணம் அடிச்சவங்க, இந்த ஆக்சிடென்ட் ஆகுறவங்க, தூக்கு மாட்டி சாகுறவங்க, இந்த கிருஷ்ணால் ஊத்தி கொள், இவங்க தான் வந்து பேய் பிசாசி ஆவறது. நிறைவேறாத ஆசைகள்
அவங்க அலைஞ்சிட்டு தான் இருப்பாங்க.
அவங்க அலைஞ்சிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கள இந்த மாதிரி சாவறவங்க எல்லாமே அலமோதித்தான் இருப்பாங்க.
ஒரு துர்மரணம் அடைஞ்சிட்டாங்க, அவங்க அந்த வீட்டுல அங்கேயே இருப்பாங்களா இல்ல இறந்து போன இடத்துல இருப்பாங்களாமா?
இறந்து போன இடத்துல யாராலையும் போக முடியாது மகளே, புரியுதுங்களா?
ஆஹ் ஆஹ் ம்
அவங்க வீட்டை சுத்தி வருவாங்க, அந்த ஊரை சுத்தி வருவாங்க, யார் மேலாம் பிடிப்பாங்க.
ம்.
பிடிச்சிட்டு நாங்க கேட்போம், நீ யாருன்னு பேர் சொல்லுவோம், வீட்டு அட்ரஸ் கேட்போம், அந்த வீட்டு அட்ரஸ் நாங்க போய் கேட்போம்.
ஆஹ்
அதெல்லாம் நிறைய நாங்க நானே வந்து சில இதெல்லாம் இறங்கி நானே விசாரிச்சிருக்கிறேன் எல்லாமே.
இந்த பேய் பிடிக்குதுல இந்த துர்மரணம் ஆடவங்க பாரபட்சம் பார்க்காம குழந்தைங்க மேல எல்லாம் போய் ஏறிடுறாங்க.
ஆமா ஆமா மகளே, இப்ப கூட சமீபத்துல நான் ஓட்டுருக்கேன்.
அது அதெல்லாம் யோ பேய்க்கு கூட கருணை எல்லாம் இருக்காதா? பாவம் இது குழந்தை, இது வயசானவங்க, இது வயசு பையன், இப்ப படிக்கிற புள்ள, அந்த அந்த மாதிரி இல்ல நான் கேக்குறேன்.
பேய்க்கு வேற கருணை வேற இருக்கும். உலகத்துல உயிரோட வாழ்ற மனுஷனுக்கே கருணை இல்ல, அப்புறம் எங்க பேய்க்கு இருக்க போகுது?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
உண்மைதான மகளே? உலகத்துல வாழ்ற மனுஷனுக்கே கருணை இல்ல, அப்புறம் பேய்க்கு எங்க இருந்து கருணை வரப்போகுது?
கண்டிப்பா. இப்ப நிறைய பேர் உங்ககிட்ட வந்திருப்பாங்கம்மா, வந்து ஆஹ் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்க மூலமா ப்ரேயர் பண்ணியோ எப்படியோ வாங்கிட்டு போயிருப்பாங்க. உங்ககிட்ட வந்து நன்றி சொல்லியிருக்காங்களா? நீங்க மறக்க முடியாதது ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு மறக்க முடியாத நிறைய பேர் எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க, நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ஆ ஆ
நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் என்ன சாப்பிட வச்சிருக்கிறாங்க.
ஆ
அம்மா இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கிறது உன்னாலதான் சொல்லிட்டு அந்த நன்றிலாம் என்னைக்குமே ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சாலும் நன்றி நினைக்கிற ஜென்மம் திருநங்கையோட ஜென்மம்.
ஆ. ம்.
ஆண் பெண் வேற, ஆனா திருநங்கையை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு வீட்டுல ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சாலும் கடைசி வரைக்கும் நினைக்கணும்.
ம். ம்.
அதுதான் உண்மையான மனுஷன். நம்ம போகும்போது ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை. நம்ம செய்த புண்ணியம் நம்ம செய்த பாவம் தான் கொண்டு போக போறோம், புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
பாவம் அங்க நம்மள கேள்வி கேட்கும், புண்ணியம் பதில் சொல்லும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் உலகத்தோட நீதி. நீ மாட்டி இருக்கிறதோ நான் மாட்டி இருக்கிறதோ பூட்டி இருக்கிறதோ ஒண்ணும் வரப்போறது இல்லை, புரியுதுங்களா?
ஆ
நல்லா தான் துணியோட உருவிடுவானுங்க.
கண்டிப்பா.
இப்ப நான் சொன்ன அர்த்தம் புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
உலகத்துல கருணை யாருக்கு இருக்குன்னு?
அம்மா இன்னொன்னு என்னன்னா, மின் முன்னெல்லாம் சொல்லுவாங்க, பூனை வந்துட்டு நடுவுல போயிட்டா வந்துட்டு தோஷம், ஆஹ் இந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி க- கணவர் இல்ல, இந்த அம்மா மூஞ்சில முழிச்சிட்டு போனா தோஷம் ஆஹ் அப்படின்னு நிறைய தோஷம் சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வீட்டுக்குள்ளேயே பூனையை வளர்க்குறாங்க. ஒரு ஆள் பத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆஹ் இறந்த ஒரு ஒரு வாரத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நாள்ல வந்து ராஜாக்கள் சத்த ராணி என்ன பண்ணுவாங்க, உடன்கட்டை ஏறுவாங்க.
ம், உடன்கட்டை. ஆஹ்
இப்ப எவ்வளவுதான் யாரும் சொல்ல பாக்கலாம், புருஷன் எப்ப சாவா இன்னொருத்த பாப்பான்னு பாத்துட்டு இருக்கிறாளுங்க.
ம்
நல்லவங்களும் இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்
இப்போ சமீபத்துல இந்த இடத்துல அவங்க கணவர் இறந்தோடனே அந்த அம்மா நெஞ்ச புடிச்சிட்டு அப்படியே சொன்னாங்க, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
ம் ஆ
அந்த மாதிரி நிறைய இடத்துல அந்த மாதிரி தெய்வத்தெல்லாம் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நான் குறை சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? அதே மாதிரி உலகத்துல ஏமாத்துறவங்களும் அதிகமா இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஏமாற்றப்பட்டு அந்த வாழ்க்கை வழிதான் அவங்களை இப்படி மாற வைக்குது.
ம்.
இதுதான் உண்மை.
சரி, இந்த பூனை ஊடால போறது அது என்னம்மா?
ஏமா இப்போ நான் ஒண்ணு சொல்றேன், பூனா ஊடால போனா நம்மளுக்கு கெட்டது, நரி மூஞ்சில போய் முடிச்சா நல்லது, நரி நம்ம மூஞ்சில முழிக்க முடியாது, புடிச்சு போறான்றது நம்மள கடிச்சிடாது.
ஆ ஆ கண்டிப்பா. ம்
ஆஹ் நம்ம தலையில நம்ம ஜனனத்துல என்ன எழுதி இருக்குதோ அதுதான் நடக்கும். இன்னைக்கு மகன் வந்து ரஜினி அம்மா கிட்ட பேட்டிகள்னா கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
கண்டிப்பா.
நாளைக்கு மகன் போயிட்டு முதலமைச்சர் கிட்ட பேட்டிகள்னா கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
கண்டிப்பா.
அதுதான் உன்னுடைய எழுத்து.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
நான் சொல்றதோ நீ சொல்றதோ அங்க நடக்க போறது இல்ல, அவங்க எழுதுற எழுத்துதான்.
கண்டிப்பா.
ஜனனம்னு ஒண்ணு நம்மளை குறிச்சிட்டாங்கன்னா மரணம்னு ஒரு நாள் அடி இருக்குதாங்க, அந்த மணி அடி.
கண்டிப்பா. ம் ம் ம்
உலகம் அதுதான், புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நீ வரும்போது ஆஹ் உன் மூஞ்சி பார்த்துட்டு போனேன் இப்படி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
நம்மளுக்கு என்ன நடக்குதோ அப்படிதான். எங்க வீட்டுல சொல்லுவாரு, எதுவும் கடந்து போகுதுன்னா எல்லாமே நன்மைக்கு.
ம்.
அப்படிதான் நாங்க இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு வரோம்.
ஆமா, உங்களை மாதிரி நிறைய திருநங்கைகள் உங்க கூட இருப்பாங்க.
நிறைய இருக்காங்க,
ஆஹ் அவங்களுக்கு நீங்க இந்த manthrigam இதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
யாரும் என்னை வந்து கேட்கல.
ம்
என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி பேர் எடுக்கணும், புரியுதுங்களா?
ம்
காசுக்கு ஆசைப்பட்டு செய்யக்கூடாது.
ம் ம் ம்.
என்னோடய போட்டும் ரஜினி அம்மாவோட முடிட்டோம் அந்த வட்டம்.
நிறைய பேரை படிக்க வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம்மா. உங்களுக்கு நிறைய பேர் படிச்சு நிறைய பேர் உங்க மூலமா பெரிய பெரிய பதவிகளுக்கு எல்லாம் போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அவங்க எல்லாம் உங்களை தேடி டெய்லி வராங்கிறதையும் கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு வந்து நான் சின்ன வயசுல படிக்கும் போது மகளே, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்களே, அம்மா நீங்க திருநங்கைங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம். அப்போ ரொம்ப கஷ்டமான நேரம், ஸ்கூலுக்கு போக முடியாது, ஒரு மாதிரி கிண்டலா பேசுவானுங்க, தனியா உட்காரணும், யாரும் வந்து பேச மாட்டாங்க.
ம் ம் ம்
அப்படியே சகா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பேசினாலும் என்னடா அப்படின்னு ஒரு மாதிரி நக்கல் பண்ண அந்த மன உளைச்சல நான் படிக்காம.
ஆ நக்கல் பண்ற மாதிரி. ஆ
ஆனா நான் படிக்க ஆசைப்பட்ட படிப்பு இன்னைக்கு நிறைய பேரை நான் படிக்க வச்சிருக்கேன்.
ஆமா,
அந்த மன நிம்மதியோட நான் சாவேன், எனக்கு அது போதும்.
கண்டிப்பாம்மா.
இன்னமும் படிக்க வச்சுட்டு தான் இருக்கிறேன், படிக்க வைப்பேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்க வைப்பேன்.
ஆ ஆ உங்களுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்பா வந்து என்னை பதினாலு வயசுலயே விட்டு இறந்துட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் என்னை அரவணைச்சிருந்து அன்பா பாத்துக்கிறது எல்லாம் என்னுடைய அம்மா தான்.
ம்
அவங்க தான் ரொம்ப தொண்ணூத்தி ஆறு வயசுல அம்மா இறந்தாங்க. இப்ப ரெண்டரை வருஷம் அது அம்மா இறந்து.
குடும்பத்தை எப்படிமா நீங்க அந்த அந்த சூழ்நிலை எப்படிமா அந்த கஷ்டத்தெல்லாம் கடந்து வந்தீங்க?
கஷ்டம்னு சொல்றது வந்து என்ன சொல்றது, அம்மா என்ன ரொம்ப பாத்துக்கினாங்க. அம்மா ரோட்ல பூ வித்தவங்க தான்.
ம். ம்.
ஆனா அம்மாவோட குடும்பம் எல்லாமே கொஞ்சம் நல்லா ரிச் தான்.
ரிச் தான், ரிச் ஃபேமிலி தான். ஆ.
ஆமா, அவங்க கிராமத்துக்கு எல்லாமே கிராமத்துக்காரவங்க தான்.
ம்.
தோட்டம் துறவோட அவங்க எல்லாம் வாழ்ந்தவங்க, அம்மா வாழ்ந்தவங்க.
ஆ.
நான் இப்படி மாறிட்டேன்னு சொல்லிட்டு அம்மா எனக்காகவே இங்க இருந்துட்டாங்க.
ம். ம்.
கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க.
ம்.
நானும் மீன் வித்தேன், பூ வித்தேன், தீ வித்தேன், இளநீ வித்தேன், சகா திருநங்கைங்களோட யாசகம் கேட்டேன்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்படிதான் வாழ்க்கையில மின்ன மின்ன மெல்ல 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 அப்படிதான் நான் ஆரம்பிச்சேன் என்னுடைய வாழ்க்கை பயணத்தையே.
ம். ம். நான் கேள்விப்பட்டோம், நீங்க அப்பா கொடுத்த ஒரு குட்டி சிலையை வச்சு இங்கதான் உங்க ஆமா ஆஹ் அந்த சிலையை வச்சுதான் நான் அந்த கோயிலை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிற.
அதோ உள்ள உட்காந்துருக்காங்களே. ஆமா ஆமா,
இப்போ வந்து மசான கொலையை வந்துட்டு நீங்க வந்து யாருனாலையுமே பண்ண முடியாத அளவுக்கு செலவு பண்ணி பண்றீங்க.
கண்டிப்பா எனக்கு அவங்க கொடுக்குற தைரியம் தான்.
அவ்வளவு தைரியம் எப்படிமா வந்தது உங்களுக்கு? ம்.
நான் அப்போ மலையனூர்ல வேண்டிக்கினேன்.
ம்.
வெறும் ரெண்டு ரூபாய் எலுமிச்சை பழத்தை வாங்கி, ரெண்டு ரூபாய் கூட இல்லை, ஒரு ரூபாய் பத்து எலுமிச்சை பழம்.
ம். ம்.
அப்போ நான் சொல்றது இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன்.
ம்.
ஒரு ரூபாய்க்கு பத்து பதினஞ்சு எலுமிச்சை பழத்தை வாங்கி அம்மா மயான கொள்ளைக்கு மலையனூர்ல இருந்து வரும்போது நான் வேண்டிக்கினேன், அம்மா இந்த எலுமிச்சை பழத்தை என் சொந்த குல தெய்வம், என் குடும்ப தெய்வம், திருநங்கைகளை காப்பாத்துற தெய்வம், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
நான் கொல்ல விட்டு அம்மா இன்னைக்கு நான் ஒரு ரூபாய்க்கு வாங்கி கொல்ல வரேன், என்னை நல்லா வச்சு உன்னுடைய சக்தி எனக்கு கொடுத்து வரவங்களுக்கு நான் செஞ்சு நல்லபடியாச்சுன்னா மயான கொள்ளை நான் பிரம்மாண்டமா செய்யறேம்மா, என் உயிர் இருக்கணும்.
ம்.
அன்னைக்கு என் தாயார வேணும். இன்னைக்கு அது நடந்துட்டு இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் நடத்துறீங்க.
பெரிய பெரிய விஐபிங்களும் விவிஐபிங்களும் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவங்கவுங்க பிரச்சனை நான் தீர்த்து கொடுத்துருக்கேன்.
ம்.
அவங்க முறைப்பட்டு தனிப்பட்டு செய்வாங்க.
ம்.
அண்ணன் இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இங்க ஆதிகேசவன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவங்க குடும்பத்துலதான் இன்னைக்கும் மல்லிகை சாமான் அப்படியே ஒரு வண்டி ஃபுல்லா வந்து இறங்கும் அண்ணன் குடும்பத்துல இருந்தா.
ம். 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 சரி சரி.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு ஏற்றுவாங்க. என்னுடைய திருநங்கைங்க சமுதாயம் ஆளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் சொல்லிட்டு எல்லாருமே கொடுப்பாங்க.
ம். ம்.
ஊர் பொதுமக்கள் கொடுப்பாங்க. எவ்வளவு பேர் பேய் ஓட்டி நல்லா இருக்க, எவ்வளவு பேர் கழுப்படுத்த நல்லா இருக்கு, எவ்வளவு பேருக்கு தீராத செய்வனெல்லாம் கட்டி வந்து காலில் புழுவெல்லாம் வரும், அதெல்லாம் நல்லா இருக்கிறேன்.
ம். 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 ஏன்னா ஹாஸ்பிட்டல்லயே கூட அதை தொட மாட்டாங்க, இது இது பண்ண முடியாதுன்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அவங்களெல்லாம் நீங்க ஆ.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நோய் அவங்க நான் சொல்லிடுவேன், இது உடம்பத்த நோய் மகளை இப்ப நீங்க வரீங்க அம்மா, இது உடம்பத்த நோய், நீ ஹாஸ்பிட்டல் பாத்துரு, லிவர் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை அப்ப நான் சொல்லிடுவேன்.
ம். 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 ம்.
இது பேய் பிசாசி மந்திர தந்திர பில்லி சூன்யம் காத்து கருப்பு ஏவல் ஜின்னு குட்டி சைத்தான் தான் நான் சொல்லிடுவேன்.
ம்.
அதுக்கேற்ற பரிகாரம் நான் சொல்லிடுவேன்.
ம்.
அஞ்சு பேர் போவாங்க செய்வாங்க, அதை வலிச்சு நல்லா கொடுத்துருவேன். நன்றி உள்ளவங்க, நன்றி நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த அம்மா வந்து செய்வாங்க.
ம். ஆமா, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க, நானே எடுத்துக்கோங்க, இப்ப நானே வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன், என்கிட்ட இப்ப ஒரு குட்டிச்சாத்தா இருக்கு, ஒரு பேய் இருக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்களா?
ஆஹ் நீயே சொல்லுடா, ஏன்னா முன்னாடி உன்னால உட்காந்து பேச முடியாது.
ம். ம்.
என் முன்னாடி உன்னால உட்கார்ந்து பேச முடியாது.
என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க?
அது இல்லாம அந்த அம்மா வந்து இப்ப வந்து அக்கா தங்கச்சி ஏழு பேர் அம்மனுங்க.
ம். ஆமா.
கருமாரி அம்மா, முத்துமாரி அம்மா, சமயபுரத்தம்மா, சேனி அம்மா, பச்சை அம்மா, இவங்க எல்லாம் வந்து ஐயர் வீட்டு பொண்ணு.
ம்.
என்னது ஐயர் வீட்டு தயிர் சாதம், மோர் சாதம், பால் சாதம் சாப்பிடுறவங்க.
ஐயர் வீட்டு. ம்.
ஆனா நம்ம அம்மா அங்கால சரி பேய்க்கு பெரியவோ, பச்சை பொணத்துக்கு சொந்தக்காரி.
ம். ம்.
இந்த மந்திர தந்திர பில்லி சூன்யம் காத்து கருப்பெல்லாம் அவகிட்ட நாடவே நாடாது ஒரு போதும், அவகிட்ட வரவும் முடியாது.
ம்.